அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தகுதி தேர்வுக்கான முதல் 50 வினாக்கள் நம்ம பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, சரியான நிறுத்தல் குறியிட்ட சொற்றொடரை தேர்ந்தெடுக்க. சரியான நிறுத்தல் குறியிட்ட சொற்றொடரை தேர்ந்தெடுக்க. என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வலு அமைதி ஆகும். வலு அமைதின்றது என்னென்னா, சொற்கள் இலக்கண முறைப்படி தப்பு தான், ஆனால் பொருள் புரிகிறதுனால அதை நம்ம சரின்னு ஏற்றுக்கிறோம். அதான் வலு அமைதி. இங்கே என்ன அப்படின்னா, மாடுன்றது அக்ரிணை, அதை ஒரு மனிதனுக்கு அம்மாவுக்கு ஓமையாக சொல்லியிருக்காங்க. என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வலு அமைதி. ஒரு உயர்திணையை மாற்றிருக்காங்க, அதனால் இது என்னது? திணை வலு அமைதின்றது கரெக்டு. டபுள் கொட்டேஷன் இருக்குது, அதனால் ஆப்ஷன் ஏ கரெக்டு. நிறுத்தல் குறியிடுக. பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே அப்படின்னு கொடுத்துட்டு ஆ பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே, அப்போ உணர்ச்சிகரமாக சொல்லணும். அப்போ பாருங்கள், வியப்புக்குறி அல்லது உணர்ச்சிக்காக வர்றது ஆப்ஷன் பியில் இருக்கிறது. ஆ பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே, அப்போ எதில் தொடங்கியிருக்குமோ அதிலேயே முடிக்கணும். ஆ பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே, ஆப்ஷன் பி. கேள்வி நம்பர் 3, வாக்கிய அமைப்பை கண்டறிக. வாக்கிய அமைப்பை கண்டறிக. நான் திடலில் ஓடினேன். நான் கிரௌண்டில் ஓடினேன். நான் திடலில் ஓடினேன். நான் தான் ஓடினேன். அப்போ அது என்ன வினை? தன்வினை. ஒரு எழுவாய் தனக்கு தானே ஒரு செயலை செஞ்சுக்கிட்டு அது என்ன வினை? தன்வினை, ஆப்ஷன் ஏ. சரியான ஊர் பெயரின் மருவு எது? புதுச்சேரி புதுகை கிடையாது, அது புதுவை. அங்கே கைக்கு பதிலாக வை வரணும். புதுக்கோட்டை புதுவை, அதுவும் தவறு, அங்கே தான் புதுக்கை அப்படின்னு வரணும். கும்பகோணம் கொம்பை கிடையாது, குடந்தை. கும்பகோணம் குடந்தை அப்படின்னு வரணும். உதகமண்டலம் உதகை, இதுதான் சரி. அப்போ கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி தான் சரி. அடுத்த கேள்வி நம்பர் 5, தில்லை என அழைக்கப்படும் ஊர் சிதம்பரம். தில்லை என அழைக்கப்படும் ஊர் எது? சிதம்பரம், ஆப்ஷன் பி. இது எதை குறிக்குதுன்னா, ஊர்களின் பழமையான பெயர்கள் தற்காலிக பெயர்கள் அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்குது. அதை பற்றி ஒரு வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கோம். உங்களுக்காக வேணால் அடுத்து அந்த வீடியோவும் கொடுப்போம். அடுத்து ஊர்களின் மருவு சொல்ல வச்சு பொருத்தி எழுதணும். தஞ்சாவூர் தஞ்சை, திருநெல்வேலி நெல்லை 2 3, கோயம்புத்தூர் கோவை 4, கும்பகோணம் குடந்தை. அப்போ பாருங்கள், அடுத்தடுத்து இருக்க கேள்விக்கு 4 5 ஒரே மாதிரி தான். அப்போ மருவு சொல் படிச்சிங்கன்னா உங்களுக்கு 2 கொஸ்டின்ஸ் கன்ஃபார்ம். அப்போ 2 3 4 1 ஆன்சர் என்னது? 2 3 4 1, ஆப்ஷன் ஏ. அடுத்து கேள்வி நம்பர் 7, சரியான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. அதாவது பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. விவாகம் அப்படின்றது திருமணம், விவாகப்பட்டு அப்படின்னு கூட சொல்லுவாங்களா, விவாகம் அப்படின்னாலே திருமணம், ஆப்ஷன் பி. சர்க்கார் அரசாங்கம், சர்க்கார் அரசாங்கம். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்ல சர்க்கார் அரசாங்கம். அடுத்த கேள்வி, பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தருக. லைட் ஹவுஸ் என்பதின் தமிழ் சொல் கலங்கரை விளக்கம். லைட் ஹவுஸ் என்பதின் தமிழ் சொல் கலங்கரை விளக்கம். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று கூறுவது முன்னாடி நடக்கக்கூடியதை பின்னாடி நடக்கக்கூடியதை முன்கூட்டி சொல்கிறதுனால இது ஊறுவது கூறல், நேர போவதை முன்கூட்டியே சொல்லுவது. அப்போ நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று விடையளிப்பது ஊறுவது கூறல். விடை மொத்தம் 8, அதில் இது 1. கேள்வி நம்பர் 10 முடிஞ்சு வச்சு. அடுத்து 11, விடை வகையை தேர்ந்தெடுத்து எழுதுதல். விடை வகையை தேர்ந்தெடுத்து எழுதுதல். இது செய்வாயா என்ற வினாவி போது நீயே செய் என்று கூறுவது. இந்த வேலையை நீ செய் அப்படின்றது, அந்த தரப்புலேருந்து நீயே பார் அப்படின்னு சொல்கிறது. அப்போ ஒரு கேள்வியை கேட்டு மறுபடியும் ஒரே கேள்வியை மறுபடியும் கேட்குறது. அதனால் அது என்ன விடை? ஏவல் விடை. நீ இதை செய்வாயான்னு கேட்டால் நீயே செய் அப்படின்றது ஏவல் விடை, ஆப்ஷன் ஏ. அலுவலகம் சார்ந்த கலைச்சொற்கள். அலுவலகம் சார்ந்த கலை சொற்களில் டவுன்லோடு பதிவிறக்கம், வீடியோ கான்ஃபரன்ஸ் காணொலி கூட்டம், எலக்ட்ரிக்கல் டிவைசஸ் மின்னணு கருவிகள். அப்போ 13க்கு சி. அடுத்து அலுவல் சார்ந்த கலைச்சொற்களை தேர்ந்தெடுத்தல், பர்சனாலிட்டி ஆளுமை, பர்சனாலிட்டி ஆளுமை. அடுத்து 15, தீசஸ் என்பதின் சரியான கலைச்சொல் ஆய்வேடு. தீசஸ் என்பதின் தமிழ் சொல் ஆய்வேடு. அப்போ 14, 15, 13 இது எல்லாமே ஒரே கேட்டகரி தான். கண்டிப்பாக இதை மட்டும் படிச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு 6 கொஸ்டின்ஸ் 7 கொஸ்டின்ஸ் வரைக்கும் நம்ம மார்க் எடுக்கலாம். அடுத்து ஓமையால் விளக்கப்பெறும் பொருள், ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். தலைப்பு என்ன? ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். விளக்கிரைத்த நீர் போல பயனற்ற செயல். நகமும் சதையும் போல நட்பு. நகமும் சதையும் போல நட்பு. மாணவர்கள் நன்றாக படித்தனர். எவ்வாய் வாக்கியம்? தன்னிலை தான். அவங்க தான் நல்லா படிச்சிருக்காங்க. இப்போ அப்பா மகனை படிக்க வைத்தாருன்னா அது பிறவினை. அப்பா மகனை படிக்க வைத்தாருன்னா அப்பா தான் மகனை படிக்க வைக்கிறாரு, அப்போ அது பிறவினை. இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா மாணவர்கள் நன்றாக படித்தனர், எவ்வகை வாக்கியம்? தன்வினை வாக்கியம், ஆப்ஷன் பி. அடுத்த கேள்வி அதான், தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார், பிறவினை. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார், பிறவினை. அப்துல் நேற்று வந்தான், தன்வினை. அப்துல் நேற்று வந்தான்றது என்னது? தன்வினை. இது இல்லாமல் 9th பாடப்புத்தகத்தில் பகுபத உறுப்பிலக்கணம்னு இருக்கும். அதுக்கு கீழே ஒரு ஃபோட்டோவில் இருக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு பாடம். இப்போ பானை சட்டி உடைந்து போயிற்று, பணம் காணாமல் போயிற்று, இதெல்லாம் வந்து செயப்பாட்டு வினை.
பந்து உருண்டது தன்வினை, பந்தை உருட்டி வித்தான் பிறவினை. நான் பாடம் கற்றேன் தன்வினை, பாடம் கற்பித்தேன் பிறவினை. அப்போ இங்கே பாருங்கள், அப்துல் நேற்று வந்தான் தன்வினை, தனக்குத்தானே ஒரு செயல் தன்வினை. அடுத்து பாருங்கள் 22 விடைக்கேற்ற வினா அமைக்க. அடுத்த ரெண்டு கேள்வியுமே விடையை கொடுத்துட்டு அதுலேருந்து கேள்வி கேட்குறது. தலைப்பு என்ன? விடையை கொடுத்துட்டு அதுலேருந்து வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுதல். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுதல்ல. கல்வியில் பெரியவர் கம்பர். விடை என்ன? கல்வியில் பெரியவர் கம்பர். இப்போ நம்ம கேள்வி கேட்கணும், கல்வியில் பெரியவர் யார்? கல்வியில் பெரியவர் யார்? Option D. அடுத்து பாருங்கள், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். விருதுநகரின் முந்தைய பெயர் விருதுபட்டி. விருதுநகரின் முந்தைய பெயர் விருதுபட்டி. அப்போ விருதுநகரின் முந்தைய பெயர் என்ன? விருதுநகரின் முந்தைய பெயர் என்ன? 24 இரு வினைகளின் வேறுபாடு அறிந்து தவறான தொடரை தேர்வு செய்க. எது தப்புன்னு தான் நீங்கள் பார்க்கணும். நீங்கு நீக்கு, நீங்கு நீக்கு, எது தப்புன்னு பார்ப்போம். ஏன்னா தப்பு தான் இங்கே கேட்டிருக்காங்க. பெயரை நீக்கியவுடன் பள்ளியை விட்டு நீக்கு, கரெக்டு தான். பெயரை நீக்கினாத்தேன் பள்ளியை விட்டு நீக்க முடியும். பெயரை நீக்கியவுடன் பள்ளியை விட்டு நீங்கு, கரெக்டு. இக்குழுவை விட்டு நான் நீங்கள் வேண்டுமானால் என் பெயரை நீக்கு. இக்குழுவை விட்டு நான் நீங்க வேண்டுமானால் என் பெயரை நீக்கு, இதுவும் கரெக்டு தான். அவர் கேட்டிருக்கிறது எது தப்புன்னு கேட்டிருக்காங்க. என் பெயரை நீக்க நினைத்தால் நீக்கு, வரவே வராது. ஏன்னா அங்கே என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஒரு சின்ன ட்விஸ்ட்டு தான். என் பெயரை நீக்க நினைத்தால் நீங்கு அப்படின்னு கொடுத்துருக்கு. அங்கே நீக்குன்னு வரணும், இங்கு வரவே கூடாது. அப்போ அது தப்பு. புரியுதுங்களா? தவறான பதில்கள் நீங்க வேண்டுமென்று நினைத்து நீக்கிவிட்டேன், கண்டிப்பாக அப்போல்லாம் வரவே வராது. பொருள்பட மீனிங் கரெக்டு தான், ஆனால் அவங்க எது தப்புன்னு கேட்டிருக்காங்க. தப்பாக எந்த சென்டென்ஸ் இருக்குன்னு. அப்போ என் பெயரை நீக்க நினைத்தால் நீக்குன்றது தப்பு, அது பேச்சு வழக்கில் இருக்குது. ஸோ அது தப்பு. ஆப்ஷன் சி மட்டும்தான் தப்பு, மீதி எல்லாமே சரி. அடுத்து 25 கீழ்காணும் வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சேர்ந்து சேர்த்து. சேர்ந்து ஃபஸ்ட்டு வரணும், சேர்த்து பின்னாடி வரணும். அனைவரும் ஒன்று சேர்ந்து சிதறியுள்ள விறகினை சேர்த்து பல கட்டுகளாக கட்டினர். கரெக்டு தான். அனைவரும் ஒன்று சேர்ந்து சிதறியுள்ள விறகினை சேர்த்து பல கட்டுகளாக கட்டினர். Option C. இரு வினைகளின் பொருள் அறிந்து வேறுபடுக. புதைந்து புதைத்து. புதைந்து அடுத்து புதைத்துன்னு வரணும். ரவி மண்ணில் புதைத்த பொருளை புதைத்து வைத்தான். ரவி மண்ணில் புதைந்த பொருளை புதைத்து வைத்தான். ஆப்ஷன் ஏ தான் வரும். புதைந்த பொருளை மறைத்து வைத்தல் வராது. புதைகளை கண்டு மகிழ்ந்தான் வராது. ஏன்னா புதைந்துன்னு வரணும், அடுத்து புதைத்துன்னு வரணும். ரெண்டுமே ஒரே மாதிரி வரணும். ஃபஸ்ட்டு புதைந்து, அடுத்து புதைத்து. இங்கே ஆப்ஷன் பி சி பாருங்களேன், புதைத்த புதைத்துன்னு இருக்குது, புதைத்துன்ற வார்த்தை வரல.
ரவி புதைத்த புதையலை மறந்தான் கிடையாது. எவனாவது மறப்பானா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்து 27, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. பெண்கள் கல்வியும் ஈகையும் செய்வதாக குறிப்பிட்டுள்ளார் கம்பர். விருந்தும் ஈகையும் வரல, பொருள்பட அமையலை. கம்பர் குறிப்பிட்டுள்ளார் கல்வியும் செல்வமும் பெண்கள் பெற்ற ஈகையும் விருந்தும் செய்வதாக. ஆஹா, 10ஆம் வகுப்பு விருந்தோம்பல் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது, அந்த பாடத்தில் இருக்குது. 10ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்தில் இருக்கும். பாக்ஸ் மாதிரி ஒரு சின்ன கட்டம் போட்டிருப்பாங்க. செல்வமும் விருந்தும் பெற்ற பெண்கள் கல்வியும் ஈகையும் பெண்கள் செய்வதாக குறிப்பிட்டுள்ளார் கம்பர். எதுவுமே மீனிங்லாம் இல்லை. அப்போ எது மீனிங்னா ஆப்ஷன் டி தான். கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டுள்ளார். ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் கூறினார். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அடுத்து 28, சரியான தொடரை கண்டறிக. பொருத்தமான காலத்தை அமைத்தல். பொருத்தமான காலம் பிராக்கெட்டுக்குள்ளே இருக்கும். பாடல் பாடினான் இறந்த காலம். பாடல் பாடி முடிச்சிட்டான்ல, அப்போ இது இறந்த காலம். பாடல் பாடினான் இறந்த காலத்தில் தான் இருக்குது. பாடல் பாடுகிறான், பாடுகிறான்றது ப்ரெசன்ட் டென்ஸு. ப்ராக்கெட்டுக்குள்ளே எதிர்காலம் கொடுத்துருக்கு. ப்ராக்கெட்டுக்குள்ளே எதிர்காலம். அப்போ அந்த இடத்துல என்ன வரணும்? எதிர்காலம் வரவே கூடாது. நிகழ்காலத்தில் கொடுத்துட்டு ப்ராக்கெட்டுக்குள்ளே எதிர்காலம் கொடுத்துருக்காங்க, அது தவறு. அடுத்து பாருங்கள், பாடல் பாடுவான், பாடுறது எதிர்காலம், ஆனால் ப்ராக்கெட்டுக்குள்ளே நிகழ்காலம் கொடுத்துருக்காங்க, அப்போ அது தவறு. பாடல் பாடுகிறார்கள் இறந்த காலம் தவறு, ஏன்னா அது ப்ரெசன்ட் டென்ஸு, நிகழ்காலத்தில் வரணும். அப்போ எது சரியாக பொருந்தி உள்ளதுன்னா ஆப்ஷன் ஏ, பாடல் பாடினான் இறந்த காலம் என்பது கரெக்டாக பொருந்தியிருக்கு. 29, அகர வரிசை. கான் கொல் கிளி கீரி குடுவை கேள்வி. கான் கொல் கிளி கீரி குடுவை கேள்வி. கான் கிளி, கிளிக்கு அப்புறம் தான் கீரி, கீரிக்கு அப்புறம் தான் குடுவை, குடுவைக்கு அப்புறம் தான் கேள்வி, கேள்விக்கு அப்புறம் தான் கோல். ரெட்டை கொம்பு வந்த பின்னாடி தான் ஒத்த கொம்பு, ஞாபகம் வச்சுக்கோங்க. காக்கு அப்புறம் தான் கூ வரிசை, காக்கு அப்புறம் தான் கூ, ஞாபகம் வச்சுக்கணும். கான் கிளி கீரி குடுவை கேள்வி கொல். திருப்பி சொல்லுவோமா? கான் கிளி, கீக்கு அப்புறம் கீ, கீரி குடுவை கேள்வி கொல். Option A. அடைப்புக்குள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அடைப்புக்குள்ள சொல்ல தகுந்த இடத்துல சேர்க்கணும். தலை உழந்தும் உளதே தலை, சுழன்றது ஏற்பின்னது உலகம் அப்படின்னு திருக்குறள் இருக்கும். 10th பாடப்புத்தகத்தில், தமிழ் பாடப்புத்தகத்தில் இருக்கும். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. உழந்தும் உளவே தலை, ஆப்ஷன் டி. அடுத்து 31, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தொடுதல், ஆப்ஷன் ஏ. காற்றின் மெல்ல தொடுதல் பூக்களை தலையாட்ட வைக்கிறது. காற்றின் மெல்ல தொடுதல் பூக்களை தலையாட்ட வைக்கிறது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்து 32, சரியான இணைப்பு சொல்லை தேர்ந்தெடுக்க. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், துன்புற நேரிடும். இல்லை என்றால் துன்புற நேரிடும். நல்ல வார்த்தையை பேசினா நல்லது நடக்கும் அப்படின்றாங்க. அப்படி இல்லைன்னா, அப்போ இல்லைன்னா, அப்போ இல்லை என்றால் ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும் அல்லது துன்பம் உண்டாகும். Option C. 33, சரியான இணைப்பு சொல் தருக. பாருங்கள், 33 34 வரிசை எல்லாமே மூணுமே ஒரே தலைப்பு தான். இணைப்பு சொல், இணைப்பு சொல், இணைப்பு சொல் தான். அப்போ நமக்கு 3 மார்க்கு கன்ஃபார்ம். 3 கொஸ்டின்ஸு, 1.5 1.5 4.5 மார்க்கு. அலுவலக பணி காரணமாக வெளியூர் சென்றிருந்த என் தந்தை ஊர் திரும்ப டேஸ் நாட்கள் ஆகும் என்றார். மேலும் 2 நாட்கள் ஆகும் என்றார். ஏற்கனவே அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க, அந்த பணி இன்னும் முடியல, அதனால் மேற்கொண்டு வார்த்தையை பாருங்கள், மேற்கொண்டு 2 நாள் ஆகும். அதான் அலுவலக பணி காரணமாக வெளியூர் சென்ற என் தந்தை ஊர் திரும்ப மேலும் 2 நாட்கள் ஆகும் என்றார். ஆப்ஷன் ஏ, மேலும் 2 நாட்கள் ஆகும் என்றார். இணைப்பு சொல் தருக. செல்வத்தின் பயனை ஈதல், எனவே பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். செல்வத்து பயனை ஈதல் புறநானூறு நக்கீரர், 9th பாடப்புத்தகத்தில் இருக்குது. புறநானூறு நக்கீரர், அதை அப்படியே உரைநடையில் கொடுத்துருக்காங்க. செல்வத்தின் பயனே ஈதல், எனவே அதனால் நம்ம எல்லாரும் என்ன செய்கிறோம், பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். Option A. அடுத்து 35, சரியான வினாச்சொல். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்க. வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்க. மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வதில் செயற்கைக்கோளின் பங்கு யாது? சிம்பிள், எதுன்னு வராது, யாதுன்னு வரணும். மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வதில் செயற்கைக்கோளின் பங்கு யாது? Option C. சரியான வினாச்சொல் பாருங்க. 35, 36, 37 மூணுமே ஒரே தலைப்பு. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்க. ஆழ்வார்கள் எத்துணை பேர் வராது, எத்தனை பேர். ஏன் எத்துணை வராதுன்னா அளவையும் எண்ணிக்கையும் வித்தியாசம் இருக்குது. காலத்தையும் அளவையும் குறித்தா அது எத்துணை, எத்துணை பெரிய ஆலமரம், எவ்வளவு பழமையானது. அப்போ அதுக்கு தான் எத்துணைன்னு வரணும். ரெண்டு குழப்பாதீங்க, இது ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொன்னேன். ஆப்ஷன் இங்கே வைக்கலை, ஏழை வச்சுருக்காங்க, ஆனால் கொஞ்சம் யோசிக்கணும். எத்துணை என்பது அளவையும் ஆண்டையும் குறிக்கும். சிம்பிள். எத்தனை என்பது எண்ணிக்கை, how many அப்படின்னு குறிக்கும். அப்போ இங்கே ஆழ்வார்கள் எத்தனை பேர், ஆப்ஷன் பி. எத்தனை பேர், ஆப்ஷன் பி. 37, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்க. ஆத்திச்சுடியின் ஆசிரியர் யார்? ஆத்திச்சுடியின் ஆசிரியர் யார்? Option D. பொருத்தமான காலம் அமைத்தல். படி என்னும் சொல்லின் நிகழ்காலத்தை தேர்ந்தெடு. படிக்கின்றான், வேறு சொல் படி, அதுக்கான ப்ரெசன்ட் டென்ஸு படிக்கின்றான். பொருத்தமான காலத்தை அமைத்தல். படி என்னும் சொல்லின் நிகழ்காலத்தை தேர்ந்தெடுக்க. படிக்கின்றான், படித்தான் இறந்த காலம், படிப்பான் எதிர்காலம்.
அடுத்து 39, வலுவு சொல்லற்ற தொடருது. தென்னை மரத்தில் உள்ள பகுதிகள் தென்னந்தோட்டம் என்பர். இல்லை, வலுவு சொல்லற்ற தொடர், தோட்டம்ன்ற வார்த்தை வராது. தென்னை மரங்கள் உள்ள பகுதி தென்னந்தோப்பு என்பர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. தென்னை மரங்கள் உள்ள பகுதியை தென்னந்தோப்பு என்பர். Option B. சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குதல். பொறுத்துக. கண் மணி, பொன் விலங்கு, மலை தேன், வான் மலை. கண் மணி, பொன் விலங்கு, மலை தேன், வான் மலை. 3 நடுவில் வருது. அப்போ 4 3 2 1, 4 3 2 1. பொன் விலங்கு, பொன்னாலான விலங்கு. பேர் சொல்லு கண்மணி. ஈஸியாக பொறுத்திடலாம். 4 3 2 1 ஆப்ஷன் பி. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. வந்துடுறேன், வந்துடுறேன் அப்படின்றது வந்து விடுகிறேன். ஆப்ஷன் பி. வந்துடுறேன் அப்படின்றது வந்து விடுகிறேன். இப்போ நம்ம தமிழில் ஒரு சில வார்த்தைகளை பயன்படுத்துவோம். வரசா வா அப்படிம்பாங்க. வரசா வா, அது வட்டார கலை சொல். வேகமாக வாங்க அல்லது விரைவாக வாங்கன்றதை தான் வரசா வா அப்படின்னாங்க. வரசா வா லேட்டாகுது அப்படிம்பாங்க. அப்போ விரைவாக வாக, விரைவாக வா, நேரம் ஆகிறது அல்லது கால தாமதம் ஆகிறது அப்படின்ற வார்த்தையெல்லாம் தமிழ் அதிகமாக பயன்படுத்துவாங்க. அப்போ பேச்சு வழக்கு எழுத்து வழக்கெல்லாம் கொஞ்சம் நீங்கள் தெளிவாக இருக்கணும். வந்துடுறேன் அப்படின்றதுக்கு ஆப்ஷன் என்ன? வந்து விடுகிறேன், ஆப்ஷன் பி. அடுத்து 42, இரு பொருள் தருக. அடுத்து 41, 42, 43, 44 எல்லாமே இரு பொருள் தருக தான். ஒரு கேள்விக்கு ரெண்டு விதமான பொருள். திங்கள், நிலைமை, கிழமை, சந்திரன். கண்டிப்பாக கிழமையும் சந்திரன், அதாவது மாதம் நிலவு, இன்னொரு அர்த்தம் மாதம் நிலவு. இரு பொருள் தரக்கூடிய சொல். ஆடை தைக்க உதவுவது மூதுரை ஒரு அறநூல். மூதுரை யாரோடது? ஔவையாரோடது. எத்தனை பாட்டுகள்? 31. எதுக்கு அதுக்கு மூதுரைன்னு பேர் வந்துச்சு? மூத்தோர் கூறும் அறிவுரையினால் அதுக்கு மூதுரை. எதுக்கு இத்தனை எக்ஸ்ட்ரா டேட்டா நான் சொல்கிறேன் அப்படின்னா கேள்விகள் எங்கேருந்து வேணாலும் வரும். அப்போ திருப்பி சொல்லாமா? திங்கள், கிழமை, சந்திரன், ஆடைகள் தைக்க உதவுவது நூல், மூதுரை ஒரு அறநூல். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆப்ஷன் பி. 44, இரு பொருள் தருக. மாலை, பூமாலை, மாலை பொழுது. மாலை, பூமாலை, மாலை பொழுது. குறில் நெடில் வேறுபாடு அறிந்து பொருள்க. அரு ஆறு, அருணா வெட்டுதல், ஆறுனா என்ன, அருணா வெட்டுதல், ஆறுனா நதி அல்லது நீர்நிலை, நதி அல்லது நீர்நிலை, ஆப்ஷன் சி. 45 முடிச்சிட்டோம். அடுத்து 46, கோடிட்ட இடங்களுக்கு பொருந்திய சொற்களை தேர்ந்தெடுக்க. கோடிட்ட இடங்களுக்கு பொருந்திய சொற்களை தேர்ந்தெடுக்க. மடுவில் மாடு குளித்தது. மடுனா நீர்நிலை. மடுவில் மாடு குளித்தது. மடுவில் மாடு குளித்தது. நீர்நிலையில் மாடு குளித்தது. Option C correct. கூற்று காரணம் சரியா? கூற்று பழந்தமிழர்கள் மலைச்சோற்று நோன்பு இருந்து இறைவனை வழிபடுவர். கூற்று 2, ஒவ்வொரு வீடாக சென்று உப்பில்லா சோற்றினை ஒரு பானையில் வாங்குவர். கூற்று 3, ஊர் பொது இடத்தில் வைத்து அனைவரும் பகிர்ந்து உண்பர். கூற்று 4, மழையில் நனைந்து கொண்டே உண்பர். கேட்கும் போதே அது தப்புன்னு தெரியல. அந்த நோன்பு எதுக்காக மேற்கொள்கிறாங்க? மழை வேண்டி தான். மழை வேண்டி சாப்பிடும்போது மழை வந்துடும். அதுக்குள்ளேயும் மழை நனைந்தபடிலாம் சாப்பிட மாட்டாங்க, ஊர் பொதுவில் வச்சு சாப்பிட்டு போயிடுவாங்க. அப்போ கூற்று 1 2 3 சரி, 4 மட்டும் தவறு. கூற்று 4 மட்டும் என்னது? தவறு. அடுத்து 48, கூற்று சரியா தவறா? கூற்று 1, தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர் கூத்துப்பட்டறை நா. முத்துசாமி என்ற கலைஞாயிறு. கரெக்டு தான். அப்போ கூத்துப்பட்டறை இயக்கத்துக்கு சொந்தக்காரர் யார்? நா. முத்துசாமி. அதை கூட கொஸ்டின்ஸ் கேட்கலாம். தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர் கூத்துப்பட்டறை நா. முத்துசாமி என்கிற கலைஞாயிறு. கரெக்டு தான். கூற்று 2, கூத்துக்கலையின் ஒப்பனை, கதை சொல்லும் முறை ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு புதுவிதமான நாடகங்களை உருவாக்கியவர். கூத்துக்கலையின் ஒப்பனை, கதை சொல்லும் முறை ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு புதுவித நாடகங்களை உருவாக்கியவர். அதுவும் சரிதான். 3, இந்திய அரசின் தாமரை திரு விருதையும் தமிழக அரசின் கலைமாமணி விருதையும் பெற்றார். கரெக்டு தான். ஒருவேளை இந்திய அரசின் கலைமாமணி விருதையும் தமிழக அரசின் தாமரை திரு விருதையும் பெற்றார் அப்படின்னு மாற்றி வந்துச்சுன்னா அது தப்பு. இது மூணுமே சரியாக தான் கொடுத்துருக்காங்க. அவர் இந்திய அரசோட தாமரை திரு விருதையும் தமிழக அரசின் கலைமாமணி விருதையும் வாங்கியிருக்காங்க. கூற்று 1 2 3 சரி. 10ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம் தான் அதிகமான கேள்விகள் வந்திருக்கு. நிகழ்கலை, நிகழ்கலைன்னு ஒரு பாடம் இருக்குல்ல, அதில் வந்து கொடுத்துருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. 48க்கு ஏ. 49 கலைச்சொல் தருக. ஹியூமானிட்டி அப்படின்னா மனிதநேயம், மெர்சினா கருணை. ஹியூமானிட்டி அப்படின்னா மனிதநேயம். 49 50 டொர்னாட்டோ சூறாவளி. டொர்னாட்டோ அப்படின்னா சூறாவளி. கலைச்சொல் அறிதல். டொர்னாட்டோ எனும் சொல்லின் தமிழ் சொல் சூறாவளி. ஸ்டோம் புயல். ஸ்டோம் புயல். டெம்பஸ்ட் பெருங்காற்று. டெம்பஸ்ட் பெருங்காற்று. அனைத்துமே 10ஆம் வகுப்பு புதிய தமிழ் பாடப்புத்தகத்திலிருந்து கலைச்சொற்கள் கொடுத்துருக்காங்க. 51 சில் சில் காற்று. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இதில் புயல்ன்றது சில் காற்றுக்கு எதிர்ச்சொல். சில் காற்றுனா தென்றல், அதுக்கு எதிர்ச்சொல் புயல் அல்லது சூறாவளி. அது சொன்னேன், அது ஒரு முக்கியமான கேள்வி. எதிர்ச்சொல்ல கேட்கலாம், எதிர்ச்சொல்ல கேட்கலாம்ப்பா. சில் காற்று எதிர்ச்சொல் புயல் அல்லது சூறாவளி. நான் சொல்ல மறந்துட்டேன்.
சாலைன் செல், சாலைன் சொல் என்பதின் இணையான கலைச்சொல் தருக. கலர் நிலம். சாலைன் அப்படின்னாலே என்னது? கலர் நிலம். அகரவரிசைப்படுத்துக. மீமிசை, முன்னீர், மனத்துயர், மேடு பள்ளம், மாவிலை, மௌனம், மொழிபெயர்ப்பு. அப்போ ஃபஸ்ட்டு எது வரணும்? மனத்துயர்னு வரணும். மாக்கு அப்புறம் தான் மா நெடில் வரணும். மனத்துயர், மாவிலை, மீமிசை, அடுத்து மூ வரிசை முன்னீர், முன்னீருக்கு அப்புறம் மேடு பள்ளம், மொழிபெயர்ப்பு, மௌனம். ஞாபகம் வச்சுக்கணும். மேடு பள்ளம், மொழிபெயர்ப்பு, மௌனம். மனத்துயர், மாவிலை, மீமிசை, முன்னீர், மேடு பள்ளம், மொழிபெயர்ப்பு, மௌனம். 52க்கு ஏ.